போதி இரண்டு ஓதி புரிந்து அருள் செய்திட்டு மாது இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாது இரண்டாகிய தன்னம் பறவைகள் வேது இரண்டாகி வெறுக்கின்றவாறே. இந்த பாடலுக்கு அக்கினிகாரியம் அப்படின்னு ஒரு பெயரை கொடுத்துட்டு இதுக்கு விளக்கம் எழுதினவங்கெல்லாம் வெவ்வேறு விதமாக விளக்கம் எழுதியிருக்கிறாங்க. திருமந்திரம் இருநூத்தி பதினேழாவது பாடலுக்கு விளக்கம் பார்க்கும் பெரும்பேற்றினை இறைவன் அளித்துள்ளான். போதி இரண்டு ஓதி புரிந்து அருள் செய்திட்டு மாது இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாது இரண்டாகிய தன்னம் பறவைகள் வேது இரண்டாகி வெறுக்கின்றவாறு. இந்த பாடலுக்கு அக்கினிகாரியம் அப்படின்னு ஒரு பெயரை கொடுத்துட்டு இதுக்கு விளக்கம் எழுதினவங்கெல்லாம் வெவ்வேறு விதமாக விளக்கம் எழுதியிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு என்ன நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா மூல ஆசிரியர் எந்த கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு மூல ஆசிரியருக்கு மட்டும்தான் தெரியும். அதை வந்து வேறு ஆசிரியர்கள் எத்தனை வியாக்கியானம் பண்ணானாலும் எவ்வளவு கல்வி அறிவு பண்ணானாலும் அவங்கவுங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க வியாக்கியானம் இருக்குமே தவிர உணர்வு அவர்கள் எவ்வளோ பெற்றிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த உணர்வை சொல்ல முடியும். இப்போ இதில் நான் வந்து நான் என்ன உணர்வு பெற்றிருக்கேன் அல்லது உணர்வே பெறலையோ, ஒரு கல்வி அறிவுன்னா திருமந்திரத்தை விளக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு கல்வி அறிவு இருக்கும்னு சொல்ல தெரியலை. இருந்தாலும் நான் உள்வாங்கி கொண்டதே உங்களுக்கு என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். போதி இரண்டு ஓதி புரிந்து அருள் செய்திட்டு மாது இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும். போது அப்படிங்கிறது நம்மளுடைய வாசி உள்சுவாசம் வெளிச்சுவாசங்கக்கூடிய இரண்டும். போது இரண்டு ஓதி புரிந்து அருள் செய்துட்டு அந்த உட்சுவாசத்தை நம்ம எப்படி உள்ளே வாங்கணும், எப்படி வெளிச்சுவாசத்தை நம்ம வெளியே விடணும் அப்படிங்கிறத நம் உள்முகமாக வெளிமுகமான அனு அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொண்டு மாது இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும். இப்போ ஜீவசக்திங்கக்கூடியது ஒரு ஆற்றல் நம்மகிட்ட இருக்குது, சிவசக்திங்கக்கூடிய ஆற்றல் பரவழி அனுபவம் முழு முழுவதுமாக பரவி நிற்குது. இந்த ஜீவனுடைய சக்தியும் சிவனுடைய சக்தியும் இணையக்கூடியதாகிய ஒரு நிலைப்பாடை தெரிந்து கொண்டு மாது இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும் தாது இரண்டாகிய தன்னம் பறவைகள். இதில் இடைகளை பிங்கலைங்கக்கூடிய இரண்டு பறவைகள் நம்ம கூண்டுக்குள்ளேயே, இந்த உடற்கூண்டுக்குள்ளேயே அந்த இரண்டு பறவைகள் இருக்குது. அந்த தன்னம் பறவைகள் தாது இரண்டாகிய ஆற்றல் இரண்டாக அந்த பறவைகள் இருக்குது. அது நம்மளுடைய உச்சுவாசத்தையும் வெளிச்சுவாசத்தையும் சரி செய்தோமானால் அந்த இடகலை பிங்களை ஒன்றி பேரண்ட நாயகனை நாம் அடையலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படின்னா, நம்ம எல்லாரையும் மாதிரி வாழணும், எல்லாரையும் மாதிரி செத்து போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குமே தவிர நிறை அனுபவங்கக்கூடிய அனுபவத்தை நோக்கி நாம் பயணப்பட மாட்டோம். இந்த மூலாதார ஆற்றல் நமக்கு எழும்பும்போது காமன் கனை வந்து என்னை கனலாய் தகிக்கும் போது மாமன் மகளாகவும் மச்சினி நீயாகவும் வந்து அருள் செய்தால் ஆகாதோடி அப்படின்னு சொல்லி இறைவனை நோக்கி அழுகுனி சித்தர் பாடுறதாக ஒரு பதிவு இருக்குது. அப்போ எல்லாருக்கும் மூல ஆற்றல்ங்கிறது மேல் மேல் நோக்கி எழுந்தாதான் அருள், அது அருள் அனுபவமாக மாறும். அது நூறு இயல்பு ஆற்றல் கொண்டு கீழ் நோக்கி இழுத்துட்டு வரக்கூடியது. இது பிராணாபான வாயுக்கள் மேல் நோக்கி இழுத்துட்டு போகக்கூடியது. இதை விட ஆற்றல் மிக்கதாக காம உணர்வு கீழ் நோக்கி இழுத்துட்டு வரும். அப்படி இழுத்துட்டு வர்றதுக்கு முன்னால் நாம் இறைவனை சரணடைந்து குருவை சரணடைந்து அக்னி காரியம் அகத்தும் புறத்தும் பண்ணி அது அகத்தே பண்ணக்கூடியவர்களுக்கு ஞானாசிரியனாக குருவாக வந்து அந்த நம்மளுடைய இடைகளை பிங்கலையை எப்படி சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனே வருவான். குருபரனாகி குவலயத்து அப்படின்னு சொல்லி மணிவாசகர் பெரு சொல்றாரு. இந்த குவலயத்தில் இந்த உலகத்தில் அவரே குருபரனாக வந்து அருள் செய்வார். அந்தணனாகி வந்து ஆண்டு கொண்டாய் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்தணனாகி வந்து ஆண்டக்கூடியது இந்த பரம். அவன் நமக்கு உள்ளே இருந்து இந்த இடைகளை பிங்கலையை பற்றி நமக்கு சொல்லி கொடுத்து இவை கீழ்நோக்கிய சிந்தனையை தரவிடாமல் ஐந்தும் அவித்து, அதாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய நம் வஞ்ச புலன்கள் ஐந்தையும் அவித்து மேலான நிலைக்கு நம்மளை ஏற்றி செல்லக்கூடிய அருள் அனுபவத்தை பற்றி இது சொல்கிறாங்க. போதி இரண்டு ஓதி புரிந்து அருள் செய்துட்டு, இந்த போதி இரண்டு இந்த உட்சுவாசம் வெளிச்சுவாசத்தை ஓதி புரிந்து அருள் செய்துட்டு இதை நம்ம அருள் அனுபவமாக மாற்றிக்கொண்டு மாதி இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும். இதை நம்ம ஜீவசக்தி சிவசக்தியாகவும் நாம் அந்த தொடர்பை ஏற்படுத்தி கொண்டோம். ஏன்னா உள்ளிருக்கும் ஆற்றல் உச்சந்தலைக்கு வெளியே வரும்போது வெளியில் இருக்கக்கூடிய அந்த பேரண்ட நாயகன் நம்ம ஈர்த்து பிடிக்க வேண்டும். அதனால் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே அப்படிம்பார். ஈர்த்து பிடிச்சாதான் நாம் இந்த மாயைக்குள்ளே மீண்டும் மீண்டும் நம்ம எப்படி மேலே தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் கூட நாம் இது உள்ளே நழுகி நழுகி போகிறதுக்கு தான் நம்ம விரும்புவோம். இதையே வந்து யுக்தேஸ்வர் கிரி தன்னுடைய வரலாற்றில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் கூண்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பறவை கூண்டை ஒரு முறை சுற்றி வந்து தான் இருந்த கூடு அப்படிங்கக்கூடியதோடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே போகும். ஆகா கூட்டை திறந்து விட்டுட்டாங்க நம்ம ஓடிடுவோம்னு ஒருபோதும் ஓடாது அப்படின்றார். அப்போ இந்த கூண்டுக்குள்ளே நாம் இருந்து இந்த ஜீவசக்தியே சிவசக்தியோடு ஐக்கியப்படுத்தணும்னா அது பற்றி பிடித்து உனக்கு வெளி உலகம் சுகமானதுடா கண்ணா, இந்த கூண்டுக்குள்ளே மலம் சோறும் ஒன்பது வாசல் இருக்குது, அது உன்னை கீழான அனுபவத்துக்கு தான் இழுத்துட்டு போகுது. மாறி நின்று மயக்குகின்றது அந்த வஞ்ச புலன்கள். புலன்கள் வந்து இறையை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகல, அது வந்து உலகாதாரத்தை நோக்கி அழைச்சிட்டு போகுது. அதனால் இறை நோக்கி அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த நிலைப்பாட்டிற்கு நம்மை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மாதி இரண்டாகி மகிழ்ந்து உடனே நிற்கும்.
தாது இரண்டாகி தன்னம் பறவைகள். இந்த இடகலை பிங்கலைங்கக்கூடிய இரண்டு கலைகளும் நமக்கு உயிர் உயிர் மூச்சு காற்றுக்குள்ளே இருக்குது. இது நம்மளை விட்டு வெளியேறி அந்த பிராணாபான வாயுக்களாக வெளியேறி அந்த உடலை சாகடிக்கிறதுக்கு முன்னால் நாம் இந்த தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்டு நாம் இறை அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நெய் நெய்தின்று எரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகையறிவார்கட்கு மை நின்று அவிழ்தரு அத்தினமாம் என்றும் செய் நின்ற செல்வம் தீ அதுவாமே. தீனா யோகக்கனல் மூலமாக எழுப்பப்படக்கூடிய அக்கினிக்கு பேர் தீ அப்படின்னு சொல்கிறாரு. செய் நின்ற செல்வம் தீ அது. செய்யுங்கிறது இந்த உடம்பையே நஞ்சை புஞ்சைங்கிற மாதிரி இரண்டு விதமான உடலமைப்பாக சொல்கிறாரு. நஞ்சை உடலமைப்பு பேரண்ட நாயகனை நோக்கி தேடக்கூடியது. புஞ்சை உடலமைப்பு சதாவும் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவை நோக்கி போகக்கூடியது. அடுத்தவங்களை பற்றி புறம் பேசுறது, அடுத்தவங்களுடைய குறைகளை கண்டுபிடிக்கிறது, நம்மளுடைய குறைகளை மறைத்து கொள்வது, நாம் என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பரத்தியாருக்கு தெரிவிக்காமல் அதை அதை சொல்கிறது. இது எல்லாம் இந்த புஞ்சை நிலத்தோட வேலைப்பாடு. நஞ்சை நிலம் பேரண்ட நாயகனை உணரணும், அதை அனுபவிக்கணும், அதனோடு ஐக்கியமாகணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த செய் நின்ற செல்வம் தீயதுவாமி. நஞ்சையில் நில்லக்கூடிய செல்வம் வந்து யோகக்கனலாக நமக்குள்ள மிளிர்கின்றது அப்படிங்கிறாரு. அது நெய் தின்று எரியும் நெடுஞ்சுடரே சென்று, நெய்யை சாப்பிட்டு கொண்டு, நெய் தின்றுன்னா நெய்யை சாப்பிட்டுக்கிட்டு யோகக்கன யாகக்கனல்ல நெய்யை சாப்பிட்டுட்டு எரி மேல் நோக்கி எரிஞ்சு போகுது, நெருப்பு வந்து மேல் நோக்கி எரியுது. அது மாதிரி மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு, இந்த உடம்புக்குள்ள சுழுமுனையை நோக்கி புருவ மையத்தை நோக்கி ஒரு ஆற்றல் உள்ளது என்று மூலக்கனல் புருவ மையத்தை நோக்கி சென்றால் மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு, புருவ மையத்தை நோக்கி செல்லும் வகையை அறிவார்கட்கு மை நின்று அவிழ்தரு அத்தினமாம். என்னைக்கு நீ புருவ மையத்திலிருந்து உனக்கு நெற்றிக்கண் புருவ போட்டு திறக்குதோ அந்த தினமே செய் நின்ற செல்வம் தீயதுவாம். நீ உன்னுடைய உடம்பு படைத்ததனுடைய செல்வம் பேரண்ட நாயகன் தாங்கக்கூடிய உணர்வு வந்துடும். அந்த அருள் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும். மீதி எல்லாத்தையுமே சாட்சி மாத்திரமாக பார்த்து இவைகள் இதற்காக வேண்டிதான் பிறந்தது, இவைகள் இதற்காக வேண்டிதான் பிறந்தது, அவங்க அதை அனுபவிக்குது, நான் அதற்குள்ளே ஆகப்பட்டுக்கிட்டு நான் வீழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.